எபிரேயர் 11வது அதிகாரம் அதில் 33வது வசனத்திலிருந்து 38வது வசனம் வரைக்கும் நீங்கள் வேதத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். எபிரேயர் 11வது அதிகாரம் 33இலிருந்து 38 வசனங்கள் வரைக்கும் நீங்கள் வேதத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். இந்த எபிரேயர் நிருபம் 11வது அதிகாரம் முழுவதையுமே அது விசுவாச நிருபம் என்று சொல்லுகிறார்கள். அந்த விசுவாசிகளுடைய பட்டியல் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த 11வது அதிகாரம் முழுவதும் நம்ம வாசித்து பார்த்தாலே நம்முடைய உடம்பெல்லாம் புல்லரித்து விடும். அந்த அளவுக்கு விசுவாசத்தை கொண்டு அவர்கள் சாதித்த காரியங்கள் எபிரேயர் 11வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். குறிப்பாக அந்த 33வது வசனத்திலிருந்து வாசித்து பார்ப்போமானால், விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், விசுவாசத்தினாலே நீதியை நடப்பித்தார்கள், விசுவாசத்தினாலே வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், விசுவாசத்தினாலே சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், விசுவாசத்தினாலே அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், விசுவாசத்தினாலே பட்டய கற்குக்கு தப்பினார்கள், விசுவாசத்தினாலே பலவீனத்தில் பலங்கொண்டார்கள், விசுவாசத்தினாலே யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், விசுவாசத்தினாலே அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். இப்படி நிறைய காரியங்கள் அங்கு வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். இவைகளெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு காரியம் நமக்கு தெளிவு உண்டாகிறது. நம்முடைய இருதயத்திலே ஒரு தெளிவு நமக்கு வருகிறது. அது என்ன தெரியுமா? கிறிஸ்தவத்தினுடைய மூலதனம் விசுவாசமே. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசத்தினாலதான் சகலமும் ஆகும். விசுவாசிக்கிறவனுக்குத்தான் எல்லாம் கூடும். சரியாக சொல்ல வேண்டுமானால் விசுவாசம்தான் தேவனை கிரியை செய்ய வைக்கிற ஒரு சரியான ஒரு காரியமாயிருக்கும். கர்த்தர் நம்மிடத்தில் தம்முடைய கிரியைகளை நடப்பிக்க வேண்டுமானால் நமக்குள்ளாக விசுவாசம் இருக்க வேண்டும். சரியான அளவு ஒரு விசுவாசம் இருந்தால்தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியைகளை நடப்பிக்க முடியும். விசுவாசத்தினாலே அவர்கள் செய்த சாதித்த சாதனைகள் கொஞ்சம் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய பட்டியலை ஆவியானவர் இங்கு வைத்திருக்கிறார். விசுவாசத்தினாலே செய்யப்பட்ட சாதனைகள், விசுவாசத்தினாலே சிங்கங்களின் வாய்களை கட்டினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே சில ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடைய பிள்ளைகளை உயிரோடு கூட எழுந்திருக்க பெற்றார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி விசுவாசம் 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 என்று சொல்லி விசுவாசத்தினாலே பலத்த காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ விசுவாசம் இல்லாமல் கிறிஸ்தவம் இல்லை. கிறிஸ்தவம் என்றால் அது விசுவாச மார்க்கம் என்று அர்த்தம். வேதமும் அப்படி சொல்லுகிறது. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே சில பிரச்சனைகள் வரும்போது, சில தேவைகள் வரும்போது, சில இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது நாம் என்ன செய்கிறோம் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அன்றைக்கு தேவனுடைய ஊழியர்கள், அப்போஸ்தலர்கள் சத்துருக்களாலே சிறைப்பிடிக்கப்பட்டு அவர்கள் சிறைச்சாலையிலே கட்டப்பட்டிருந்த அந்த நெருக்கடியான சூழ்நிலைகளில் சபையானது விசுவாசத்திலே சோதிக்கப்பட்டது. சபையானது விசுவாசத்தை பயன்படுத்தினது. சபையின் பிள்ளைகள் எல்லாரும் ஊக்கமாக ஜெபித்தார்கள். எந்த அரசியல்வாதியையும் அவர்கள் தேடி போகவில்லை, எந்த சிபாரிசையும் அவர்கள் நாடவில்லை, எந்த மனிதர்களிடமும் அவர்கள் செல்லவில்லை. அவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. அவர்கள் பயமுறுத்தப்பட்ட போது அவர்கள் விசுவாசத்தை செயல்படுத்தினார்கள். அவர்கள் கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் விசுவாசத்தோடு கூட ஜெபித்தார்கள். அவர்கள் இருந்த இடம் அசைந்தது. தேவனுடைய ஊழியர்கள் கட்டப்பட்டிருக்கும் போது சபையானது ஊக்கமாக ஜெபித்தது. எந்த மனுஷனையும் நம்பவில்லை. இன்னைக்கு இருக்கிற மாதிரி அவர்களுக்கும் போய் பார்க்கலாம், இவங்களையும் போய் பார்க்கலாம், நீங்களும் இந்த பக்கம் ஜெபம் பண்ணுங்க, நாங்க அந்த பக்கம் அப்படி ட்ரை பண்றோம், கொஞ்சம் பணம் கொடுக்கலாமா, லஞ்சம் கொடுத்துடலாமா, எப்படி ஆகிலும் ஊழியக்காரர் வெளியே கொண்டு வந்துடலாமா, அப்படிலாம் அன்றைய சபை எதையும் செய்யவில்லை. அன்றைக்கு பவுல் என்பவன் விசாரணை கைதியாக இருக்கும்போது ராஜா யோசிக்கிறான், நினைக்கிறான், பவுல் தனக்கு பணம் கொடுப்பான் என்று நினைத்தானாம். அப்படி பணம் கொடுத்தான்னா, கொஞ்சம் லஞ்சம் கொடுத்தான்னா பவுலை விடுதலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா ஆயத்தமாய் காத்திருந்தானாம். ஆனால் அன்றைய விசுவாச வீரனாகிய பவுலோ, லஞ்சத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, அதற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, என்னை உள்ள வச்சிருந்தா இன்னும் ரொம்ப வசதியா போச்சு, நிறைய பேருக்கு நான் சுவிசேஷத்தை சொல்லலாம் என்று சொல்லி தன்னை உள்ளே வைப்பதற்கு அதிகாரமுடைய ராஜாவையே நடுநடுங்க வைத்து விட்டான் பவுல். அவனுக்கே சுவிசேஷத்தை அறிவித்து விட்டான். கடைசியில ராஜா பயந்து போனான். நீ என்னை கொஞ்சம் குறைய கிறிஸ்தவனாகிறதற்கு சம்மதிக்க பண்ணுகிறாய் என்று சொல்லுகிற அளவுக்கு பவுலுடைய வார்த்தைகள் அக்கினி பிழம்பாக அவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைய கிறிஸ்தவத்தை கவனித்து பாருங்கள், இன்றைய கிறிஸ்தவத்தை கவனித்து பாருங்கள். அன்றைய கிறிஸ்தவத்திற்கு விசுவாசமே மூலதனம். அவர்கள் பணத்தை நம்பி ஒரு காலும் எந்த காரியத்தையும் செய்யவில்லை. அவர்கள் ஒரு நாளும் மனிதர்களை சார்ந்து நிற்கவில்லை, ஒரு நாளும் அதிகாரிகளை சார்ந்து நிற்கவில்லை, ஒரு நாளும் மனிதர்களுடைய சிபாரிசுகளை தேடி அவர்கள் போகவில்லை. அன்றைய சபைக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை கர்த்தர் மாத்திரமே. அன்றைய சபைகளில் தொழில்நுட்பம் இல்லை, அன்றைய சபைகளில் இவ்வளவு பணம் இல்லை, அன்றைய சபைகளில் அதிகாரம் பொருந்தின மனிதர்களுடைய அந்த ஆதரவெல்லாம் இல்லை. ஆனால் இயேசு அன்றைக்கு இருந்தார் சபைகளிலே, அன்றைக்கு கர்த்தர் இருந்தார். ஆனால் இன்றைய கிறிஸ்தவ உலகங்களை கவனித்து பாருங்கள். மேலிடத்து சிபாரிசு, அரசியல்வாதிகளுடைய ஆதரவு, காவல்துறையினுடைய ஆதரவு, இவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நம்ம இருந்தாதான் ஊழியம் செய்ய முடியும் என்று சொல்லி தைரியமாக மேடையிலே இதை அறிக்கை செய்கிற ஊழிய தலைவர்களும் இன்றைக்கு உண்டு. இன்றைக்கு அரசியல் சப்போர்ட் நமக்கு இல்லைன்னா நம்மளால ஊழியம் செய்ய முடியாது, எனவே நமக்கு அரசியல் சப்போர்ட்டும் வேண்டும் என்று சொல்லி அரசியல்வாதிகளோடு பின்னி பிணைந்திருக்கிற ஊழியர்கள் எத்தனை பேர் உண்டு. அரசியல்வாதிகளை குறித்து நான் இங்கு குறை பேசவில்லை. ஆனால் அன்றைய சபையினுடைய நம்பிக்கை என்ன, இன்றைய சபையினுடைய நம்பிக்கை என்ன? அன்றைய சபை எந்த காலத்திலும் மனிதர்களை சார்ந்து நிற்கவில்லை. அன்றைய கிறிஸ்தவம் ஒரு காலத்திலும் ராஜாக்களை சார்ந்து நிற்கவில்லை. எனவேதான் அன்றைய சபையை பார்த்து ராஜாக்கள் பயந்து நடுங்கினார்கள். அன்றைய சபையை பார்த்து மனிதர்களுக்கெல்லாம் பயம் உண்டாயிற்று. வேறு ஒருவரும் அவர்களோடு கூட சேர துணியவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய அக்கினி சபைகளிலே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைய நாட்களில் பொன்னின் மேலே நம்பிக்கை வைத்து, மனிதர்கள் மேலே நம்பிக்கை வைத்து, அதிகாரங்கள் மேலே நம்பிக்கை வைத்து, தங்களுடைய நம்பிக்கையெல்லாம் இப்படிப்பட்ட காரியங்களிலே வைத்துக் கொண்டு, கர்த்தர் மேலே நம்பிக்கை என்பதை ஒரு சடங்காச்சாரமாக வைத்துக் கொண்டு இன்றைய சபைகள் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய இருதயம் வேதனைப்படாதா? இப்படிப்பட்ட சபைகளுக்கும் கர்த்தருக்கும் ஏதாகிலும் சம்பந்தம் இருக்கிறதா? யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். அன்றைய சபையினுடைய காரியங்கள், இன்றைய சபையினுடைய காரியங்கள். நாம் அழுது புலம்புவதற்கு கடனாளிகளாக இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய சபைகளை ஆதி நிலைமைக்கு திருப்புங்க ஆண்டவரே. ஆதியில இருந்தது போல ஒரு நம்பிக்கை, ஆதியில இருந்தது போல ஒரு விசுவாசம் எங்களுக்கு வேணும். நாங்கள் உம் ஒருவரை மாத்திரமே, உம் ஒருவரை மாத்திரமே சார்ந்து நிற்க வேண்டும். எங்களுடைய விசுவாசம் உம் ஒருவர் மேலே மாத்திரமே இருக்க வேண்டும். எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கருத்தாய் ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்திற்குள் வந்திருக்கிறோம்.